கோடிக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட பேரைக்கும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பொதுக்குழுவுக்கு அந்த கோடியிலிருந்து ஏழாயிரம் பேர் முப்பது பேர் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் இருபது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் மாவட்ட செயலாளர்கள் இருபத்தொரு மாநகர செயலாளர்கள் நூற்றி அறுபது நகர செயலாளர்கள் நானூற்றி தொண்ணூறு பேரூர் செயலாளர்கள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஒன்றிய செயலாளர்கள் இருநூத்தி முப்பத்தி ஆறு பகுதி செயலாளர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி அஞ்சு பகுதி வார்டு செயலாளர்கள் மூவாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறு நகர வார்டு செயலாளர்கள் எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு கிளை செயலாளர்கள் அறுபத்தி எட்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழு பூத்து பொறுப்பாளர்கள் பலாயிரம் சார்பணி நிர்வாகிகள்னு இத்தனை பேருக்கு திராவிட முன்னேற்ற கழகம் பொறுப்புகளை வழங்கியிருக்கு இது நம்ம தொடர்ந்து வெற்றி பெறுவதற்கான காரணங்களை ஒன்று நம்ம கூட்டணி தமிழ்நாட்டு வரலாற்றிலே ஒரு கூட்டணி இத்தனை தேர்தல்களுக்கு தொடர்ந்ததாக வரலாறு கிடையாது நம்ம வெற்றி கூட்டணி வலுவாக தொடர்ந்ததுன்னா அதுக்கு காரணம் நம்ம கூட்டணி தோழர்களை நாம் மதித்து செயல்படுறோம் நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கிட்ட நான் எப்படி நட்போடும் பாச உணர்வோடு பழகுகிறேனோ நீங்களும் அதே உணர்வோடு கூட்டணி கட்சியோடு சேர்ந்து செயலாற்றணும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி என்ன நினைச்சார் நம்ம கூட்டணி உடையும் பிரியும் நினைச்சார் அதுக்காக என்னென்ன கதைகள் எல்லாம் உருவாக்கினார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிட பிரிஞ்சு அது ஒரு நாடகம் நடத்தினார் என்ன காரணம் நம்ம கூட்டணி அதெல்லாம் உடையணும்னு நினைச்சாரு ஆனா அவங்களோட எண்ணம் ஈடேறல தான் இப்போ டெல்லிக்கு போய் பல கார்கள் மாறி மாறி போய் அமித்ஷாவை சந்திச்சு மீண்டும் பாஜக கிட்ட சட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு அதிமுக பாஜக பாஜக கூட்டணியை அமித்ஷா அறிவிச்சப்ப ஒரு வார்த்தை கூட பேசல பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார் முப்பியமா பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார் என்ன அடக்கம் சசிகலா இதில் முதலமைச்சராக போது எப்படியெல்லாம் ஆக்ஷன் பண்ணாரோ அதே மாதிரி நடிப்பு என்ன காலில் மட்டும் தான் விழல விழுந்து தான் அது ஊர்ந்து போய் விழுந்துருப்பார் அது வேற ஒருவேளை தனியாக செஞ்சாங்களான்னு அது நமக்கு தெரியல நாம கேட்குறது ஒரு மாநிலத்தில் ஒரு கூட்டணிக்கு யார் தலைமை வகிக்கிறாங்களோ அவங்க தானே கூட்டணி அறிவிப்பாங்க ஆனால் அங்கே அமிஷா அறிவிக்கிறார் இதுல இருந்தே இவங்க லட்சணத்தை புரிஞ்சுக்கலாம் ஒட்டு மொத்தமாக பாஜகாவோடய கண்ட்ரோலுக்கு போயிருக்கு அதிமுக ஒட்டு மொத்தமாக தமிழ்நாட்டையும் பாஜகாவோடய கண்ட்ரோலுக்கு கொண்டு போகத்தான் பழனிசாமி துடிக்கிறார் அதனால் தான் அமிஷா இங்க அடிக்கடி வர்றாரு நான் ஏற்கனவே சொன்னதுதான் மீண்டும் உறுதியோடு சொல்றேன் எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது டெல்லிக்கு தமிழ்நாடு எப்பவுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் தான் இதை மக்கள் கிட்ட நாம எடுத்துக்கிட்டு போகணும் பாஜக கூட்டணி ஆட்சி வந்தா தமிழ்நாட்டை என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லணும் மகா கலவரங்களை உண்டு பண்ணுவாங்க சாதி கலவரங்களை தூண்டுவாங்க மக்களை எல்லா வகையிலும் பிளவுபடுத்துவாங்க நம்ம பசங்களை படிக்க விட மாட்டாங்க பிற்போக்கு தனங்கள் எல்லாம் அதில் நம்மளை மூழ்கடிப்பாங்க தொழில் வளர்ச்சி இருக்காது இந்தி மொழி திணிப்பு பண்பாட்டு திணிப்பு செஞ்சு தமிழ்நாட்டில் தனித்துவத்தை அழிச்சிடுவாங்க இதெல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும் உங்கள் பகுதிகளில் எத்தனைவே பேர் நம்முடைய திட்டங்களால் பயனடைஞ்சிருக்காங்கன்னு எடுத்து சொல்லுங்க எல்லாருக்கும் எல்லாமே எல்லா தரப்பு மக்களுக்கும் பார்த்து பார்த்து நம்ம திட்டங்களை செஞ்சுருக்கிறோம் தீர்மானத்தில் வரிசையாக நம்ம சாதனைகளை வச்சு சொல்லியிருக்கிறோமே நம்ம திட்டங்களால் தமிழ்நாடு முழுக்க ஏறத்தாழ ரெண்டரை கோடி பயனாளிகள் பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க அவங்களுடைய வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் நம்ம கூட்டணிக்கு கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு தான் இருக்குது